natrinai padal. பாலை பிரியும் பண்பே பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைவி தோழியிடம் கூறியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தோழி. பார் பக வீழ்ந்த வேருடை விழுக்கோட்டு உடும்பு அடைந்தன்ன நெடும் பொறி விழவின் அட் ஒளி பந்தின் கோட்டு மூக்கு இருபு கம்பலத்தன்ன பைம்பயிர் தாம் வெள்ளில் வல்சி வேற்று நாட்டு ஆர் இடைத் சேரும் நாம் எனச் சொல்ல சேயிழை நன்று எனப் புரிந்தோய்! நன்று செய்தனையே. செயல்படு மனத்தர் செய்பொருட்கு அகல்வர் ஆடவர், அது அதன் பண்பே. சேயிழாய்! நிலம் பிளவுபடுமாறு இறங்கிய வேரும் பெரிய கிளைகளும் அடியில் உடும்புகள் செறிந்தாற்போன்ற பொரிந்த செதில்களும் உடைய நெடிய விளாமரத்தின் கிளையில் மூக்கு ஊழ்த்து விழுந்து கம்பலத்தை விரித்தாலொத்த பசிய பயிரின் கண்ணே ஆடுதலொழிந்த பந்து கிடப்பது போலப் பரவியிருக்கும்; அவ்விளாம்பழங்களையே உணவாகவுடைய அயனாட்டிலே செல்லுதற்கரிய பாலைவழியில் யாம் செல்லா நிற்பேமென்று தலைவர் கூறலும், அது நல்லதொரு காரியமென்று விருப்பத்தோடு கூறினை. ஆதலின் நீ நல்ல தொன்றனைச் செய்தனைகாண். ஆடவர் வினை மேற்கொண்ட உள்ளத்தராய்ப் பொருளீட்டுதற்கு அகலா நிற்பர். அங்ஙனம் அவர் அகலும் பொழுது மறுத்துக் கூறாமல் உடன்படுவதே அதற்குரிய பண்பாகும். சேயிழாய்! நிலம் பிளவுபடுமாறு வேரூன்றிய உடும்பு வசிக்கும் பொரிந்த செதில் விளாமரங்கள் நிறைந்த பாலைவனத்தில் விளாம்பழங்களை உணவாகக் கொண்டு அயல்நாடு நோக்கிச் செல்கிறோம் என்று தலைவர் கூற, நீ நல்லதென்று உடன்பட்டாய். செயல்புரியும் மனதுடைய ஆடவர் பொருள் தேடச் செல்வது இயல்பு. அதை நீ ஏற்றுக் கொண்டது நன்று. இது தலைவன் கூற்று. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.